வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஹெல்த்தியான சிறுகீரை கூட்டு செய்யலாம். நான் அதுக்காக நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்து கீரை கடையிற சட்டியில் போட்டு அதை நல்லா கழுவிட்டு அது கூடவே திட்டமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரித்து போட்டிருக்கேன். அதே மாதிரி பத்து பதினஞ்சு பல் பூண்டு போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இந்த பருப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மலர்ந்து வெந்து வந்த பிறகு இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். வெந்த பிறகு நான் ஒரு கட்டு சிறுகீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சிறுகீரையை சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த பருப்பு சிறுகீரை எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போடாமல் திறந்து வச்சே வேக வைக்கணும். இந்த சிறுகீரை சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி வெந்த பிறகு ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து தாளித்து அந்த கீரையில் கொட்டிக்கிறேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காவும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கூட இந்த கீரைக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடும்போது கொஞ்சம் மசிச்ச மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.